அனைவருக்கும் வணக்கம் கடகராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் குரு பயிற்சி என்ன மாதிரியான நன்மைகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு கிரக நிலைகளின் ரீதியாக இருக்கும் சாதகங்கள் என்ன பாதகங்கள் என்ன கடகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த நிகழ இருந்து நிகழ்ந்து கொண்டிருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நிகழ உள்ள குரு பயிற்சியால உங்களுடைய வாழ்வில் ஏற்பட போகும் ஆறு அதிரடியான திருப்பங்கள் என்ன என்பது குறித்தான முழுமையான தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம் அதற்கு முன்னாடி குரு அதைப் பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம் இந்திரன் உள்ளிட்ட முப்பது முக்கோடி தேவர்களுக்கும் ரிஷிகளுக்கும் குருவாக விளங்குவதால் பிரகஸ்பதி என பூஜிக்கப்படும் குரு பகவான் நவகிரகங்களின் நாயகன் என போற்றப்படும் சூரியனுக்கும் ஆச்சாரியராக திகழ்பவர் ஜாதகத்தில் தான் இருக்கும் ராசியிலிருந்து ஐந்து ஏழு ஒன்பதாம் ராசிகளை தன் சுப பார்வையினால் தோஷங்களை போக்கும் கருணையும் சக்தியும் பெற்றவர் குரு பகவான் வியாழன் பிரகஸ்பதி பொன்னன் என்ற பல பெயர்கள் இவருக்கு உண்டு அதிச்சாரம் வக்ரம் ஆகியவற்றின் பாதிக்கப்படாத கிரகம் இவர் மட்டும்தான் தவத்தினாலும் பக்தி ஒழுக்கம் நேர்மை வைராகியம் ஆகியவற்றினால் உயர்ந்த பிரம்மஞானிகள் பக்தியில் உயர்ந்த மாமேதைகள் அறிவாளிகள் உயர்ந்த மாமேதைகள் தர்ம நெறியிலிருந்து சிறிதும் பிறலாது மக்களை தனது குழந்தைகளாகவே பாவித்து நாட்டை ஆளும் மா மன்னர்கள் கற்பிச் பதிவிரதைகள் நாள் வேதங்களையும் கற்றுணர்ந்த பெரியோர்கள் பசுக்கள் பிறர் துன்பங்களையும் தன் துன்பம் போல் பாவித்து இறக்க குணம் கொண்ட உத்தமர்கள் ஆகியோருடைய கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்த்தால் குரு சிறந்த சுபபலம் பெற்றிருப்பது நமக்கு தெரியும் ஜனனகால ஜாதகத்தில் குரு சுபபலம் பெற்று பாவ கிரகங்களின் இருப்பின் நல்ல கல்வி உயர் பதவி கற்பில் சிறந்த மனைவி அன்பான கணவர் நேர்மை அன்பாக பேசும் திறன் ஒழுக்கம் மனம் நிறைந்த நிம்மதியான வாழ்க்கை ஆகிய மகத்தான பேரு பெற்று வாழ்வார்கள் இப்போ உலகில் சூரியன் சந்திரன் செவ்வாய் மூவரும் இவரது நட்பு கிரகங்கள் புத சுக்கரனும் பகை கிரகங்கள் மீனம் தனுசு ஆகிய இரண்டு ராசிகளுக்கும் இவரது ஆட்சி வீடுகளாகும் கடகம் இவரது உச்ச ராசியாகும் மகரம் நீச்ச ராசியாகும் ஜாதகத்தில் குரு உச்ச பலம் பெற்று அவரது தசையும் வந்தால் அந்த வயதிற்கும் காலத்திற்கும் ஏற்ப நன்மைகளை வாரி வழங்கக்கூடியவர் குரு பகவான் ஜாதகத்தில் பூர்வ புண்ணிய ராசியான ஐந்தாம் இடத்தில் சுபபலம் பெற்றிருந்தால் பார்வையால் பார்த்தாலும் அவரது தசை வரும்போது மகான்களுடைய தரிசனம் கங்காஸ்தான பாக்கியம் புண்ணிய தலங்கள் தரிசனம் ஆகியவை கிடைக்கும் தெய்வீக பெருமை பெற்ற குரு பகவானுடைய பிரதி தேவதை சதுர்முக பிரம்மா வியாழக்கிழமைகள் திருக்கோவில் ஒன்றிலோ அல்லது வீட்டின் பூஜை அறையிலேயோ தவறாவது தினமும் நெய்தீபம் ஏற்றி வைத்து குரு பகவானை வழிபடுவதன் மூலம் எண்ணற்ற நன்மைகள் நம்மளுடைய வாழ்வில் ஏற்படும் குரு நின்ற வீட்டில் அதிக நற்பலன்களை கொடுப்பதில்லை என்றாலும் பார்வை செய்யும் இடங்கள் ஏற்றம் பெறுகிறது குரு பார்க்க கோடி புண்ணியம் என்பது ஆன்றோர் வாக்கு எத்தகைய தோஷம் இருந்தாலும் குரு பார்த்தால் விலகிவிடும் குரு உச்சம் பெற்று கடக ராசியில் சஞ்சரிக்கும் போது பனிரெண்டு வருடத்திற்கு ஒரு முறை பூக்கும் குறிஞ்சி பூ பூக்கிறது சிம்மத்தில் சஞ்சரிக்கும் போது மாசி மகாமகம் கொண்டாடப்படும் கும்பராசியில் சஞ்சரிக்கும் போது கும்பமேளா கொண்டாடப்படுகிறது குரு திசை ஒருவருக்கு பெற்றால் வலுப்பெற்று அமைந்த குரு திசை ஒருவருக்கு இளமையில் அவர் கல்வியில் சாதனை மேல் சாதனை செய்வார் திருமண வயதில் நடைபெற்றால் சிறப்பான மன வாழ்க்கை தொழில் ரீதியாக மேன்மை பொருளாதார உயர்வு ஏற்படும் இறுதி காலத்தில் நடைபெற்றால் புத்திரர்களால் உயர்வு சமுதாயத்தில் பெயர் புகழ் உண்டாகும் அதேபோல் பழமிழந்து அமைய பெற்ற கிரகங்களின் மீது குரு பார்வை இருந்தால் அவற்றின் தோஷங்கள் விலகி பலம் உள்ளதாக மாறிவிடும் குரு தனித்து இருப்பது அவ்வளவு நல்லதல்ல குரு நின்ற இடம் பால் என்பார்கள் அதுவே குரு கிரக சேர்க்கையுடன் அமைந்தால் அந்த இடம் பலம் வாய்ந்ததாக மாறுகிறது குருவை பொறுத்த வரைக்கும் கோச்சார ரீதியாக இரண்டு ஐந்து ஏழு ஒன்பது பதினொன்று ஆகிய இடங்களில் சஞ்சரிக்கும் காலத்தில் பொருளாதார மேன்மை திருமணம் போன்ற சுபகாரியங்கள் கைகூடும் அது மட்டுமில்லாமல் புத்திர பாக்கியம் போன்ற யாவும் சிறப்பாக அமையும் ராசிக்கு இரண்டு ஐந்து ஏழு ஒன்பது பதினொன்னு ஆகிய இடங்களில் கோச்சார குரு வரும்போது குரு பலம் என கூறுவோம் ஆனால் குரு ஒரு சுற்றுக்கு பனிரெண்டு வருடம் எடுத்துக் கொள்வதால் ஒருவருக்கு ஐந்து முறைதான் குருபலம் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கு ஒருவர் ஜாதகத்தில் எந்த தோஷம் இருந்தாலும் குரு பார்வை பட்டால் அந்த தோஷம் நீங்கும் என்பார்கள் அதாவது ஒருவருக்கு திருமணத்தில் தடை இருந்தால் குரு பார்வை படும் போது தடை நீங்கி உடனே திருமணத்தை நடத்தி தருவார் ஜாதகத்தின் விதியையும் மாற்றும் வல்லமை குரு பகவானுக்கு மட்டுமே உள்ளது எனவேதான் திருமணத்தில் குரு பலம் வந்துவிட்டதா என நன்கு அறிந்த பின் திருமண முயற்சிகள்ல ஈடுபடுவார்கள் குருவினுடைய பார்வை கலத்திரஸ்தானத்தில் வரும்போது திருமண வயதில் உள்ள வர்களுக்கு அந்த காலகட்டத்தில் நிச்சயம் திருமணம் கைகூடி வரும் அதுபோல குரு பகவானுடைய ஒரு ஜாதகத்தில் குருவினுடைய அருள் முழுமையாக இல்லாவிட்டால் திருமணம் கால தாமதமாகலாம் அல்லது திருமண வாழ்வில் நிம்மதியின்மையோ குழந்தை பேரோ கிடைக்காமல் இருக்கலாம் இந்த குறையை சில பரிகாரங்கள் மூலமாகவும் குரு ஆராதனை மூலமாகவும் நிவர்த்தி செய்து கொள்ளலாம் குரு பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் ஒன்றாம் இடத்தில் இருக்க நீண்ட ஆயுள் மற்றும் செல்வம் கிடைக்கும் கிடைக்கும் இரண்டாம் இடத்தில் இருந்தால் அரசு வேலை மூன்றாம் இடத்தில் உதவி கிடைக்கும் குரு பகவான் நான்காம் இடத்தில் இருந்தால் வீடு வாகன யோகம் கிடைக்கும் குரு ஐந்தாம் இடத்தில் இருந்தால் புத்திர தோஷம் பெண் குழந்தைகள் தோஷம் நீங்கும் குரு பகவான் ஆறாம் இடத்தில் இருந்தால் பிரச்சனையில்லாத இல்லாத வாழ்வு மலரும் ஏழாம் இடத்தில் இருந்தால் நல்ல வாழ்க்கை துணை அமையும் எட்டாம் இடத்தில் இருந்தால் நீண்ட ஆயுள் கிடைக்கும் ஒன்பதாம் இடத்தில் இருந்தால் அள்ளி கொடுப்பாரு குரு பகவான் பதினொன்னாம் இடத்தில் இருந்தால் செல்வ நிலையில் உயர்வு உண்டாகும் பனிரெண்டாம் இடத்தில் இருந்தால் சுப விரயம் பெரிய மனிதர்களுடைய தொடர்பு கிடைக்கும் குரு பகவானால் ஒவ்வொருவருக்கும் எதிர்பாராத பல நன்மைகள் நிகழக்கூடிய ஒரு தருணமா இந்த காலகட்டம் அமைய இருக்குதுங்க இவ்வளவு மேன்மைகளை கொண்ட குரு பகவான் மேசராசியிலிருந்து தனது பகை கிரமான சுக்கரனுடைய ஆட்சி வீடான ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு இந்த பயிற்சியின் காரணமாக கடகராசியை சேர்ந்த புனர்பூசம் நான்காம் பாதம் முதல் பூசம் ஆயில்யம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக மேலும் என்ன மாதிரியான திருப்பங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும் போது கடகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த குரு பகவானுடைய ராசி சஞ்சாரம் எண்ணற்ற நன்மைகளை உங்களுடைய வாழ்வில் பாரி வழங்க இருக்குதுங்க இவ்வளவு நாட்களாக வருமானத்தில் குடும்ப செலவுகளை சமாளித்து உங்களுக்கு வருமானம் எதிர்பாராத அளவிற்கு உயரக்கூடிய ஒரு தருணமா இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கிறது குடும்ப பொருளாதார நிலையை மேம்படுத்துவதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் கடகராசியினருக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட திருமணத்திற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் கடகராசினருக்கு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரண் அமை இருக்குது இவ்வளவு நாட்களாக மனதில் ஏற்பட்டு வந்த குழப்பங்கள் சங்கடமான நிலைகள் நீங்கி மனதில் நிம்மதி பெறக்கூடிய ஒரு தருணமா இந்த குரு பயிற்சி அமை இருக்குதுங்க திருமண முயற்சிகளை ஏற்பட்டு வந்த தடங்கல்கள் குழப்பங்கள் நீங்கி நல்ல ஒரு வரண் இருக்குது சில தருணங்கள்ல நீங்கள் நினைத்த காரியத்தை செய்து முடித்து வெற்றி காணக்கூடிய ஒரு காலகட்டமா இந்த குரு பகவானுடைய அமைஞ்சிருக்குதுங்க கடகராசினி கடகராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு குரு பகவானுடைய இந்த ரிஷபராசி சஞ்சாரத்தின் காரணமாக மேலும் இந்த மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும் போது குரு பகவானுடைய மேலதிகாரிகள் உங்களுக்கு சாதகமாக இருப்பாங்க அதே போல உங்களுக்கு நடைபெற்று வரும் சாதகமாக அமையும் பட்சத்துல இவ்வளவு நாட்களாக காரணமே இல்லாமல் உங்களுக்கு மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு ஊதிய உயர்வு உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவை உங்களுக்கு கிடைப்பதற்கான சாத்திய குறுகள் அதிகம் இருக்குதுங்க ஒரு சிலருக்கு காரணமே இல்லாமல் மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு ஊதிய உயர்வு உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை தற்போது நீங்க எதிர்பார்க்கலாங்க புதிய வேலைக்கும் முயற்சிக்கும் கடகராசினருக்கும் கூட ஒரு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வேலை அதுவும் மனதிற்கு நிறைவு தரக்கூடிய வேலை கிடைக்க இருக்குது வெளிநாடுகளில் பணியாற்றி வரும் கடகராசியினர் பலர் தாய்நாடு திரும்பி குடும்பத்துடன் ஒன்றிணையக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குதுங்க அதே போல இந்த காலகட்டத்தை பொறுத்தவரை இவ்வளவு நாட்களாக நீங்கள் பொறுமையாகவும் நிதானமாகவும் காத்து கொண்டிருந்த ஒரு சில முன்னேற்றங்கள் உங்களுக்கு தான் வந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குது கடகராசை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களை பொறுத்தவரைக்கும் நீங்கள் மிகவும் கவனத்தோடு அதிகரிக்க இருக்குதுங்க புதிய முயற்சிகள் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ளும் போது நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு கிடைக்க இருக்குதுங்க சக கூட்டாளிகளுடைய முழு ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்க இருக்குதுங்க வியாபாரம் சம்பந்தமாக வெளிநாடு சென்று வரக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்குதுங்க ஏற்றுமதி இறக்குமதி துறையினருக்கு புதிய கட்டுப்பாடுகள் ஏற்படும் ஏற்பட்டாலும் உங்களுடைய இந்த ஏற்றுமதி இறக்குமதி துறையில எந்த ஒரு பாதிப்பும் தகடங்களும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லங்க சில தருணங்கள்ல ஏற்பட்டு வந்த நிதி நெருக்கடி தளர்ந்து நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக குரு பகவானுடைய ரிஷபராசி சஞ்சாரம் அமைஞ்சிருக்கு கிரக கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும் போது முறை ஆலங்குடி அல்லது திட்டை திருத்தல தரிசனம் மிகச்சிறந்த ஒரு பரிகாரம் அமை இது கடகராசின் இருக்கு